Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. இரண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். கர்த்தரை நோக்கி மனாசே விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற போது கர்த்தர் மனாசே கெஞ்சுதலுக்கு இரங்கி மனாசே ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன் தேவனுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தான். இரண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். எசேக்கியா ராஜா மரணமடைந்த பின்பு அவரது பன்னிரண்டு வயது மகன் மனாசே ராஜாவானான். அவன் தன் தகப்பனாகிய எசேக்கியா தகர்த்து போட்ட மேடைகளை திரும்பவும் கட்டி, பாகால்களுக்கு பலிபீடங்களை எடுப்பித்து, விக்கிரக தோப்புக்களை உண்டாக்கி, வானத்தின் சேனைகளை எல்லாம் பணிந்து கொண்டு அவைகளை சேவித்து, தேவனுடைய ஆலயத்திலும் அவன் தான் பண்ணுவித்த விக்கிரகமாகிய சிலைகளை ஸ்தாபித்தான். தன் குமாரனை தீமிதிக்க பண்ணி நாளும் நிமித்தமும் பார்த்து பில்லி சூனியங்களை அனுசரித்து அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு மிகுதியும் பொல்லாப்பானதை செய்தான். கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடும் பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள். ஆகையால் கர்த்தர் அசீரியாவின் ராஜாவின் சேனாதிபதிகளை அவர்கள் மேல் வரப்பண்ணினார். அவர்கள் மனாசேயை முட்செடிகளில் பிடித்து இரண்டு வெண்கல சங்கிலிகளால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். கர்த்தரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இரங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன் தேவனுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தனது பன்னிரண்டாவது வயது முதலே கர்த்தருக்கு பிரியமில்லாததை செய்து கோபம் உண்டாகும்படி அவருடைய பார்வைக்கு மிகவும் பொல்லாப்பானதை செய்த மனாசே தான் நெருக்கப்படுகிற வேளையில் தன் தந்தை எசேக்கியா ராஜா கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன்னை தாழ்த்தி விண்ணப்பம் பண்ணி ஜெபித்து அப்பொழுதே பதிலை பெற்று தன் ஆயுசு நாட்களை கூட்டிக் கொண்டதைப் போல மனாசேயும் கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன்னை தாழ்த்தி விண்ணப்பம் பண்ணி ஜெபித்த ஜெபத்தை கர்த்தர் அப்பொழுதே கேட்டு அவன் மேல் மனம் இறங்கி மீண்டும் தன்னுடைய ராஜ்யத்திற்கு அவனை கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தினார் என்றால், சிறு வயது முதல் கர்த்தரையே தெய்வமாக கொண்டு நம்முடைய பிதாக்களின் தேவனாகிய அவரையே வணங்கி பாவத்திற்கும் அவருக்கு பிடிக்காத பொல்லாப்பான காரியங்களுக்கும் விலகி ஓடி அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி கெஞ்சி விண்ணப்பிக்கிற விண்ணப்பங்களுக்கும் ஜெபத்திற்கும் அப்பொழுதே கர்த்தர் அதை கேட்டு பதில் கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை நிலை நிறுத்துவது நிச்சயம். நமக்கு ஏற்படுகிற நெருக்கமான சூழ்நிலைகளில் நாம் எசேக்கியா போல, மனாசே போல கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி அவரை நோக்கி கெஞ்சி விண்ணப்பம் பண்ணினால் கர்த்தர் அப்பொழுதே அதை கேட்டு நெருக்கத்திலிருந்து நமக்கு விடுதலையை கொடுத்து நம்மை மீண்டும் உயர்த்தி வைத்து ஆசீர்வதித்து நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக நம்மை நிலைநிறுத்துவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளபடி எசேக்கியா ராஜாவும் மனாசே ராஜாவும் உமக்கு முன்பாக தங்களை தாழ்த்தி கெஞ்சி விண்ணப்பித்த விண்ணப்பத்தை கேட்டு அப்பொழுதே நீர் அதற்கு பதில் கொடுத்து அவர்களை நிலைநிறுத்திய எங்கள் தேவனாகிய கர்த்தர், உமக்கு முன்பாக நாங்கள் எங்களை தாழ்த்தி கெஞ்சி ஜெபிக்கும் ஜெபத்திற்கும் அப்பொழுதே பதில் கொடுத்து எங்களையும் நிலைநிறுத்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.